இவர்கள் ஏன் இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கு வந்து பேர் சேர்க்கும்போது சார் ஸ்ட்ரைக் பண்ணல? இதே மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு பணிச்சுமை இருந்துச்சா இல்லையான்னு கேளுங்க. நீங்க கீழே விஏவிலேருந்து அத்தனை பேர்த்து மேலே கேளுங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பேர் சேர்க்கிற இப்போ ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் பேர் ஏற்கனவே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஆக்கிக்கணும் எலெக்ஷனுக்கு முன்னாடின்னு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. நீங்கள் வாங்குனீங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ பேர் சேர்த்துங்க டக்குன்னு கொடுப்பாங்க. நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. டப்புனு எனக்கு கொடுக்க மாட்டாங்க, ஆம்பளையா பிறந்துட்டேன் நான் என்ன செய்யறது, டக்கு டக்குன்னு போய் வாங்கிருங்க. அப்போ யார் கேட்டாலும் கொடுக்குறாங்க. அந்த பேரை சேர்க்கறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது. அது பணிச்சுமைன்னு யாரும் போராட்டம் பண்ணலையே. எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசும்போது நூறு பேர் சொல்லியிருக்காங்க, ஒரே பாடா இருக்கு சார், அங்கேருந்து ஏகப்பட்ட அப்ளிகேஷன் வருது சார், அவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கு, அந்த விஷயம் போயிருக்காங்க. அந்த சிறப்பு முகாம்னு போட்டுட்டு இருக்காங்க. அரசு ஊழியர்கள் யாரும் ஆஃபீஸில் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இருக்கிறது இல்லை. எல்லாரும் அந்த முகாமுக்கு போயிடுறாங்க. டெய்லி உங்களுடன் முதல்வர்னு ஒரு ஸ்கீமு, அங்கே ஒரு கேம்ப் போடுறாங்க, அங்கே ஒரு எம்எல்ஏ வர்றாரு, அங்கே ஒரு கவுன்சிலர், டிஎம்கே காரங்க தானே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு பண்ணாங்க, அங்கே தாசில்தார், டிஆர்ஓ, ஆர்டிஓ எல்லாம் அங்கே உட்கார வேண்டியிருக்கு. ஆஃபீஸில் யாரும் கிடையாது. எங்கன்னா கேம்புக்கு போயிட்டாங்கன்றாங்க. அப்போ அது யார்? அது பணிச்சுமை இல்லையா? அப்போ டிஎம்கே கவர்மெண்டோடைய வேலையை செய்யும் போதெல்லாம் பணிச்சுமை இல்லை, எஸ்ஐஆருடைய ஒர்க் பண்ணும்போது பணிச்சுமை வந்துருது. என்ன கணக்கு எனக்கு புரியல.